அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். சித்திரை நட்சத்திர பலன். அதாவது பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 27 நட்சத்திரங்களும் 9 கிரகங்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. 9 கிரகங்களுக்கு ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரமாக 27 நட்சத்திரங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிறக்கும் பொழுது இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் இருந்தாகணும். அந்த வரிசையில் மனோகாரகன், உடல் காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அதை வச்சு தான் ராசி கணக்கிடப்படுகிறது. அந்த ராசியை வச்சு தான் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் கணக்கிடப்படுகிறது. அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் வாழ்க்கையுடைய பெரிய முன்னேற்றத்தையோ அல்லது பெரிய மாற்றத்தையோ தரக்கூடிய தசாபுத்தி கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மூல நட்சத்திரத்தை பிறக்கிறாருன்னா அந்த மூல நட்சத்திரத்துடைய கிரகம் எது அப்படின்னா கேது. அப்போ ஃபஸ்ட்டு திசை அவருக்கு கேது திசை, அடுத்தது சுக்கிர திசை, அடுத்தது சூரிய திசை, இப்படி தான் வரும். அப்போ இப்படிப்பட்ட ஜாதகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம் நட்சத்திரம். அந்த வரிசையில் ஒருவருடைய ஒருவருக்கு சித்திரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா அந்த சித்திரை நட்சத்திரத்துடைய பொதுவான குணநலங்கள் என்ன, சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், சித்திரை நட்சத்திரக்காரவங்க எந்த விஷயங்களை துணிஞ்சு செய்யலாம், வாழ்க்கை முழுவதும் வெற்றிகரமான மனிதராக மாறுவதற்கு அவர்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை வரவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சித்திரை நட்சத்திரம், அதாவது இது செவ்வாயுடைய நட்சத்திரம். ரெண்டு ராசியில போகும். எப்படின்னா சித்திரை நட்சத்திரம் முதல்ல 2 பாதம், 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும் கன்னி ராசியில வரும். 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் பார்த்தீங்கன்னா துலா ராசியில வந்துடும். இந்த சித்திரை நட்சத்திரம் ரெண்டா பிரியும், அதாவது உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துடைய மிருகம் எதுன்னா புலி. இந்த அதாவது ஆண் புலி. இந்த நட்சத்திரத்துடைய மரம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். நம்ம சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறோம் இல்லையா, வில்வ இலை, அந்த வில்வ மரத்தை சொல்லக்கூடியதான் இதை சித்திரை நட்சத்திரத்துடைய மரம். இதோடைய இந்த சித்திரை நட்சத்திரத்துடைய இது என்னன்னா மரங்குத்தி, அதாவது பார்த்தீங்கன்னா பறவை, அதோடைய பட்சின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த சித்திரை நட்சத்திரத்துடைய பட்சி என்ன அப்படின்னா மரங்குத்தி தான் இதோடைய பட்சி. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காருன்னா விஸ்வகர்மா பிறந்திருக்கார். தேவர்களுடைய சிற்பி, அசுரர்களுடைய சிற்பி எப்படி மயனோ அதே போல் தேவர்களுடைய சிற்பி வந்து இந்த விஸ்வகர்மா. இந்த நட்சத்திரத்துடைய தேவதையும் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா தான். இந்த சித்திரை நட்சத்திரத்துடைய தேவதையும் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா தான். கற்பனை வளம் மிகுந்தவர். அதாவது நிறைய சிந்திச்சு, அதாவது இந்த படைக்கும் திறமை இருக்கு இல்லையா, ஒரு கதை, காவியம், ஓவியம், இந்த மாதிரியான அந்த கற்பனை வளம் மிகுந்தவர் சித்திரை நட்சத்திரக்காரவங்க. எதையுமே கற்பனை செய்து அதை உருவகப்படுத்தக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே பணத்தை கையாள்வதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை கையாள்வது எதில் அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் இல்லாமல் பணம் கொடுக்குறாங்க இல்லையா, சென்டிமெண்ட்டுக்கு அடிபணியக்கூடாது, சென்டிமெண்ட்டாக இருக்கக்கூடாது. சித்திரை நட்சத்திரக்காரவங்க இயந்திர வாழ்க்கை வாழணும். ஏன் அப்படின்னா இப்போ ஏமாந்து போவாங்க. இவங்களுடைய இரக்க குணத்தை மற்றவங்க ஈஸியாக பயன்படுத்தி இவங்களை ஏமாற்றிடுவாங்க. அதுதான் இந்த சித்திரை நட்சத்திரத்துடைய மைனஸ். அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா, இவங்க வந்து இயந்திரம்னா ஒரு பணம் ஒருத்தர் கேட்குறாரு அர்ஜென்ட்டாக அப்படின்னா கரெக்டான டாக்குமெண்ட் வாங்கிட்டு கொடுக்கணும். இல்லைன்னா அந்த பணம் ஏமாற்றப்படும். அப்போ இவருங்க என்றைக்குமே இயந்திர வாழ்க்கை, இப்போ இப்படி தான் அப்படி தான் இந்த கட் அண்ட் ரைட்டாக வாழணும். இல்லைன்னா கொஞ்சம் சென்டிமெண்ட்டுக்கோ இல்லை இதுக்கோ அடிபணிஞ்சிட்டா இவங்க கடைசி வரைக்கும் குடும்பத்துக்காகவும் மற்றவங்களுக்காகவும் உழைச்சி இவங்களோட உழைப்பை அவங்க திருடி நல்லா இருப்பாங்க, இவங்க இந்த உழைச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. நல்ல வாயம் சம்பாதிக்க நார வாயம் திங்கிறான் அப்படின்னுங்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரி இவங்களுடைய உழைப்பு திருடப்படும். சென்டிமெண்ட் இல்லாமல் இவங்க அதாவது இந்த இரக்க குணத்தை, இவங்களோட இரக்க குணத்தை மற்றவங்க பயன்படுத்துவாங்க இல்லையா. அதனால் கொஞ்சம் எதாக இருந்தாலும் கட் அண்ட் ரைட்டாக இருந்தால் சித்திரை நட்சத்திரக்காரவங்க வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த காதல் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். காதலால் காதல் ஏற்படுறது, அதால் பிரச்சனை வர்றது, அதால் அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையிலையும் கரெக்டாக பொருத்தம் போடணும். இல்லை அப்படின்னா திருமண வாழ்க்கையிலும் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். முதல்ல அப்புறம் கருத்து வேறுபாடு ஆகி அப்புறம் சேரக்கூடிய அமைப்பு, அப்புறம் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கிறது, அப்புறம் சேர்றது, இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறது சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ சித்திரை நட்சத்திரக்காரவங்க பொருத்தத்தை, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரவங்க இந்த கிட்னி சம்பந்தமான பிரச்சனை, யூரினரி பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகம் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுலேயும் இவங்க ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய கனவுகள் வர்றது, தூக்கமின்மை, ஏன்னா வந்து இந்த சாப்பாடு சம்பந்தமாக பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் அதிகமாக சந்திக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்க தான். அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக, ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்குலாம் அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயங்களையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கிட்னி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். யூரினரி பிரச்சனையில் கவனமாக இருக்க வேண்டும். அந்த நோய்கள்லாம் ஏற்படுவதற்கு முன்னாடியே அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இவர்கள் இருப்பது இவருடைய வாழ்க்கையில வெற்றி பெற்ற அந்த நோயிலிருந்து தப்பிக்கக்கூடிய அமைப்பிற்கு வழிவகுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நட்சத்திரத்துடைய முதல் திசை என்ன அப்படின்னா செவ்வாய் திசை. செவ்வாய் திசை உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். 7 வருஷத்துல கர்ப்பத்தில் சென்றது போக அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க இல்லையா. அந்த 7 வருஷ திசையில் 4 வருஷமோ 3 வருஷம், 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா. அப்போ இந்த நட்சத்திரத்தை அனுசரித்து அதோடைய தசாபுத்தி அளவு குறையவோ கூடவோ செய்யும். அப்போ அது தசா செவ்வாய் மகா திசை உங்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்ததாக வரக்கூடியது ராகு திசை. ராகு திசையில் இவங்க கல்வியில தான் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ராகு திசை இளமையில் வரதுனால கல்வியில் கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் வெளி அப்படின்னு சொல்லி ஹாஸ்டலில் படிக்க வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான கல்வி கொடுக்கும் பொழுது கல்வி சிறப்பாக வந்துடும். அந்த ராகு மகா திசையில் குடும்பத்தில் ஒரு சில குளறுபடிகளும் ஏற்படும். அந்த ராகு திசையில் இவங்க வழிபாடு, துர்காதேவி வழிபாடும், திருநாகேஸ்வரம் போய் ராகு காலத்தில் பாலாபிஷேகம் வருஷத்துக்கு ஒரு தடவை சென்று பெயர் நட்சத்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறது இவங்களுக்கு அந்த ராகு திசையை கடப்பதற்கு உதவும். மீண்டும் ராஜா திசை என்று சொல்லக்கூடிய குரு மகா திசை 16 வருஷம் மிக அற்புதமான பலன்களை தரும் இவங்களுக்கு. சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராஜா திசை 16 வருஷம் மிக மிக அற்புதமான பலன்களை, பொன் பொருள் கௌரவம் அந்தஸ்து வீடு வண்டி வாகனம் இந்த மாதிரியான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும் சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே. அந்த அதாவது இந்த சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே வேதை நட்சத்திரம் அப்படின்னு ஒன்றும் இல்லை. 27 நட்சத்திரம் எல்லாத்துக்கும் வேதை இருக்குது. ஆனால் சித்திரை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா வேத நட்சத்திரம் பகை நட்சத்திரம் அப்படின்னு இல்லை. சந்திராஷ்டிரமத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தை விட ஃபஸ்ட்டு 2 பாதத்தை விட துளாராசியில் வரக்கூடிய 2 பாதம் இருக்கு இல்லையா, 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், இவங்க தான் இந்த திருமண வாழ்க்கையில் காதல் விஷயங்களில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை கையாளுவதிலையும் இவங்க அந்த ஃபஸ்ட்டு 2 பாதத்தை விட கடைசி 2 3 4 பாதம் துளாராசியில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தனதாரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, ராகுவுடைய நட்சத்திரம் திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த நட்சத்திரங்கள் வர்ற நாள் இன்னைக்கு புது முயற்சிகள் தொடங்குறது, தொழில் தொடங்குறது, புதிய ஏதாவது ஒரு புது முயற்சி தொடங்குன்னா அந்த தனதாரை என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தை தொடங்கும் போது அவங்களுக்கு வெற்றி, அதாவது அந்த காரியம் வெற்றி கொடுக்கும், இவங்களுக்கு அது லாபத்தை கொடுக்கும், இவங்களுக்கு அந்த அது பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விஸ்வகர்மா வழிபாடு. அதே போல் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வ வழிபாடு சிறப்பு. பெண் தெய்வ வழிபாடு அப்படின்னா துர்காதேவி வழிபாடு, ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் வழிபாடு. ஏதாவது இவங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த அம்மனுக்கு ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் 27 எலுமிச்சம்பழ மாலை கோத்து வழிபாடு செய்யும் பொழுது இவங்க அதாவது இவங்க கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் நீங்கி பாசிட்டிவ், எப்பவுமே பாசிட்டிவ் உள்ள மனிதராக மாறுவாங்க. அதே போல் மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் படுத்துக்கிட்டு இருக்கிற பெருமாள் வழிபாடெல்லாம் செய்யும் பொழுது இவங்க வாழ்க்கையில் சித்திரை நட்சத்திரக்காரவங்க ஒரு நாளும் தோல்வி அடையாமல் வெற்றி பெற்ற மனிதர்களாக மாறுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.